எல்லாருக்கும் வணக்கம். வந்திருக்க மீடியா எல்லாருக்கும் உங்களுக்கு நான் முதல்ல நன்றி சொல்லிக்கிறேன். என்னுடைய காலங்கள், அதாவது நான் பிறந்தது வந்து வந்தவாசி பக்கத்தில் சின்ன கிராமம் அதியங்குப்பம். இருபத்தெட்டு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் பிறந்தேன். பிறந்தது அங்கே தான். அதுக்கப்புறம் வந்து என்னுடைய பெற்றோர்கள்லாம் வந்து என்னை தூக்கிட்டு இங்கே தாம்பரம் பக்கத்தில் இரும்பூர் சொல்லிட்டு ஒரு அங்கே ஒரு சின்ன பிளேஸ் அங்கே வந்துட்டாங்க. அப்பா வந்து கட்டட மேஸ்திரி. அவர் வந்து எல்லாம் நாங்கள் வந்து ஒரு மிடிலான ஃபேமிலி தான். எல்லாம் என்னை வந்து அதுக்கப்புறம் வந்து படிக்க வச்சாங்க. படித்து எல்லாம் முடிச்சுட்டு இருக்கும்போது முதல்ல முதல்ல தாம்பரத்தில் வந்து ஒரு எபினேசர் நர்சரி ஸ்கூலில் நான் படித்தேன். அங்கே ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட்லாம் படித்தேன். அதுக்கப்புறம் Anna matriculation higher secondary school அங்கே தாம்பரத்தில் படித்தேன். அதை முடிச்சிட்ட அப்புறம் டென்த்து டு ப்ளஸ் டூ வரலும் கார்லி ஹையர் செகண்டரி ஸ்கூலில் படித்தேன். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் என்னுடைய படிப்பு கொஞ்சம் அப்போயே வந்து கொஞ்சம் எனக்கு சில வீட்டு கஷ்டத்தினால இருந்தது. அதுக்கப்புறம் மேற்கொண்டு படிக்கணும்னு எனக்கு ஆசை தான். ஆனால் இது படிச்சுட்டே இருக்கும்போதே சினிமா துறையில் ரொம்ப ஆர்வம். ஆர்வம்னா எம்ஜிஆருடைய ரொம்ப ஒரு வெறி உண்டவன். அதுக்கப்புறம் சில காலகட்டங்கள் அப்படியே கொஞ்சம் வரும்போது விஜயகாந்த் படம், சரத்குமார் படம், இதெல்லாம் வந்து நல்லா ஒரு இன்ட்ரெஸ்டாக பார்ப்பேன். அவருடைய ஃபைட்டுகள், விஜயகாந்த் ஃபைட்டு, சரத்குமார் ஃபைட்டு, இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து அஜித்குமார்லாம் வந்து அஜித்தும் ரொம்ப நான் வெறிதனம் கொண்டவன். அதுக்கப்புறம் வந்து சரி சொல்லி இந்த படிச்சுட்டு இருக்கும்போதே அப்புறம் வந்து ப்ளஸ் டூ முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து எம்ஜிஆர் யூனிவர்சிட்டி இங்கே வந்து நம்ம வானவரத்தில் இருக்குது முகப்பேரில், அங்கே வந்து பிஇ சிவில் பிடிச்சி முடித்தேன். இது முடித்து ரொம்ப படாத பாடெல்லாம் பட்டேன். அதுக்கப்புறம் அதை முடிச்சுட்டு அப்புறம் சில வேலைகள் சில கம்பெனிகள்லாம் போயிட்டு சூப்பர்வைசர் மாதிரி எல்லாம் வேலை பார்த்து எல்லாம் அப்படியே பண்ணிட்டு இருக்கும்போது இந்த சினிமா வந்து விட மாட்டேன். அப்பப்போ வந்து தாம்பரத்துலேருந்து வந்து எந்தெந்த கம்பெனி இருக்கும் சரி ஏறி இறங்கிலாம் இருப்பேன். அப்போயே வந்து சில சில ட்ராமாக்கள் படிச்சுட்டு இருக்கும்போது ட்ராமா அதெல்லாம் பண்ணிட்டு தான் இருந்தேன். இது வந்து அப்போ நிறைய ப்ரைஸ் கிடைக்கும். இதே வந்து எனக்கு ப்ரைஸ் வாங்க வாங்க எனக்கு மனசுக்குள்ளே ஒரு ரொம்ப ஆர்வம், ஆர்வம்னா அது சொல்லிக்க முடியாத ஆர்வம், அது மாதிரிலாம் இருந்தது. ஆனால் எனக்கு வீட்டில் பொருளாதாரம் நிறைய இருந்தால் இன்னும் நான் எப்பயோ ஜெயிச்சு வந்திருப்பேன். இன்றைக்கி என்னோடய ஏஜ் வந்து ஃபார்ட்டி செவன். ஆனால் எனக்கு பொருளாதாரம் இருந்திருந்தேன்னா உண்மையாக எங்கேயோ நான் வந்திருப்பேன். அது வந்து எல்லாம் ஒரு அதான் ஒரு விதின்னு வாங்க இல்லையா, அது இந்த டைமில் வரணும்னு சொல்லிட்டு அது இருக்குது வந்தேன். இதுக்கு முன்னாடி நிறைய ஷார்ட் ஃபிலிம் கலன்னு சொல்லிட்டு ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணேன். அதில் ஆக்ட் பண்ணியிருக்கேன். நல்ல பேர் எடுத்து கொடுத்தது டைரக்டர் ராஜா, அவர் நல்லா எனக்கு பண்ணி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் வந்து மலையாள படம் வீச்சுன்னு சொல்லிட்டு அவர் பண்ணார். அதில் வந்து ஒரு ரெண்டு மூணு கேரக்டர்லாம் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து கே எஸ் கோபாலகிருஷ்ணன் பண்ணார், ஸ்பைடர் கேர்ள்னு சொல்லிட்டு ஒரு படம் பண்ணார். அதில் வந்து கொஞ்சம் நல்ல ஒரு ஃபைட்டு மாதிரியெல்லாம் எனக்கு சில சில இதெல்லாம் ஃபைட்லாம் வந்தது, அது நான் பண்ணேன். இதே கோவளத்தில் தான் வந்து எல்லாம் பண்ணோம். அதுக்கப்புறம் வந்து நானும் சரி நம்ம சொந்தமாக படம் பண்ணணும், நம்ம ஜெயிச்சு காட்டணும்னு சொல்லிட்டு சில வெறிகள் சில கம்பெனிகள்லாம் போய் இறங்கி வேலையெல்லாம் செஞ்சு இன்றைக்கி பெரிய பில்டராக இருக்குன்னா என்னோடய சொந்த உழைப்பு. ஆனால் என்னை என்னை சுற்றி இருக்கிறவங்க எனக்கு நல்லா கை கொடுத்தாங்க. அதுதான் இப்போது வந்து சுந்தரம் சொல்லிட்டு ஒரு படம் பண்ணியிருக்கேன். அது வந்து ஃபாரின்லாம் போய் பண்ண பண்ணியிருக்கேன். அது வந்து ரன்னிங் போயிட்டுருக்கு. டேரக்டர் ஈவன் சொல்லிட்டு அவர் படம் பண்ணிகிட்டு இருக்கேன், அவரை வச்சு பண்ணிகிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து வாங்கண்ணா வணக்கங்கண்ணா இந்த படம் முழுக்க முழுக்க டுவெண்ட்டி டூ டேஸில் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இப்போ மிக்சிங் போயிட்டுருக்கு. டேரக்டர் ராஜ கண்ணாயிரம் அவருடைய director, Sundar Maharishi hero, Abhinayasri heroine, cameraman வந்து வெங்கட் சொல்லிட்டு எல்லாம் வச்சு பண்ணியிருக்கோம். பட் படம் வந்து நல்லா கம்ப்ளீட் டோட்டல் முழுக்க முழுக்க காமெடி தான். காமெடினா வந்து இன்றைக்கி காலகட்டத்தில் மக்கள் எல்லாம் வந்து விரும்பி யாருமே காமெடி படம் சரியாக வரல. இப்போ நான் வந்து செந்தில் முழுக்க முழுக்க எம்எல்ஏ கெட்டப் போட்டு நல்லா எனக்கு பண்ணி கொடுத்தார். செந்தில் வந்து கிட்டத்தட்ட வந்து நம்மளுக்கு ஒரு பத்து வருஷம் ஃப்ரெண்ட் அவர். அவர் வந்து நான் உனக்கு பண்ணித்தரேன் லட்சுமணன் சொல்லிட்டு செஞ்சு கொடுத்தாரு. நல்லா எனக்கு ஒரு நல்ல ஒத்துழைப்பு கொடுத்தார். செந்தில் அண்ணா வந்து நம்ம படத்தில் தான் ஒரு காமெடி நடிக்கிறாருன்னு பார்த்தோம். பட் நேச்சுரலாக வந்து ஒரு காமெடி மேன் தான். நம்ம எது சொன்னாலும் சரி லட்சுமா சரி லட்சுமான்னு சொல்லிட்டு எனக்கு செஞ்சு கொடுத்தாரு. ஆனால் இவ்வளோ சீக்கிரம் அவருக்கு எனக்கு ஒத்துழைப்பு கொடுப்பாருன்னு எதிர்பார்க்கல. அதே மாதிரி எனக்கு சுற்றி உள்ள எல்லா அசிஸ்டண்ட்டும் கேமராமேன்ஸ்லேருந்து முதல்ல எல்லாமே வந்து நல்லா ஒத்துழைப்பு கொடுத்து எல்லாம் முடிஞ்சுது. இப்போ வந்து மிக்சிங் போயிட்டுருக்கு. டேரக்டர் வர சொல்லியிருக்கேன், அவர் வருவார். இது வந்து இந்த படத்தை வந்து மியூசிக் போட்டது வந்து வெங்கட், சாரி நம்ம ஜோசப் சந்திரசேகர் என்ன அவர் தான் நல்லா மியூசிக் பண்ணி நல்லா பண்ண சாங்லாம் வந்து அருமையாக வந்திருக்கு. அருமையானா அந்த அளவுக்கு நல்லா இன்னும் பசங்களாம் வந்து நல்லா ஒரு இன்னைக்கு நல்லா ஒரு இது இருக்கிற மாதிரி நல்லா செஞ்சு கொடுத்துருக்காங்க. இன்னும் கூடிய விரைவில் சீக்கிரம் வெளியே வரும். அதாவது இந்த இதெல்லாம் இந்த இந்த மந்த்து போன நெக்ஸ்ட் மந்த்லாம் வந்து எனக்கு வெளியே வந்துடும். இந்த படம் வந்த அடுத்த இது முடிஞ்ச நல்லா மக்களுக்கெல்லாம் வந்து நல்லா எதிர்பார்ப்பு நல்லா எதிர்பார்க்குறாங்க. வந்த அடுத்தது இன்னொரு படம் ரெடி பண்ணிட்டு இருக்கேன்.
வாங்க.
வாங்கன்னா வணக்கங்க என்ன இருக்காதுன்னா, ஒரு எம்எல்ஏ ஒன்றுமே தெரியாது, அதாவது நாட்டை பற்றி ஒன்றுமே தெரியாது. அவர் வந்து எப்படி ஜெயிச்சிடறார், எம்எல்ஏ ஜெயிச்சிடுறார். ஜெயிச்ச எம்எல்ஏக்கும் ஒரு யூடியூப் சேனல்காரனுக்கும் ஒரு பிரச்சனை. அந்த பிரச்சனை என்ன பிரச்சனைன்றது ஒரு காமெடி கொண்டு போகிறோம். இதுக்கு நடுவில் லவ் அதெல்லாம் அப்படியே கலந்த மாதிரியும், ஒரு எதிரில் அதை ஆப்போசிட்ல ஒரு வில்லனாக ஒரு லேடி வினிதான்னு சொல்லிட்டு அவங்கள வந்து இது பண்ணியிருக்கோம். அவங்க வந்து ஒரு அவங்க ஒரு காமெடியாக தான் போட்டு எல்லாத்தையும் நல்ல ஒரு காமெடியான உள்ள படம், முழுக்க முழுக்க காமெடி தான்.
செந்தில் சார் எப்படி சார் நடிச்சிருக்காரு?
செந்தில் வந்து எம்எல்ஏ எம்எல்ஏனா
அவர் கேரக்டர் எப்படி சார் வடிவமைச்சிருக்காங்க?
வடிவமைச்சிருக்காங்கன்னா முழுக்க முழுக்க வந்து அவர் வந்து ஒண்ணுமே தெரியாத ஒரு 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 வீட்டில் வேலைக்காரனா இருந்து எப்படி அவர் வந்து ஜெயிச்சாருன்றதுதான் ஒரு காமெடி. ஜெயிச்சது மட்டும் இல்லை, அவர் கூட வந்து நண்பர் பாபுன்னு சொல்லிட்டு ஒரு ஜோசிக்காரனா என்ன ரெண்டு பேருக்கும் வந்து ஒரு நீயா நானா போட்டி போட்டு காமெடி பண்ணாங்க. அருமையா இருக்கும்.
இந்த
ஹீரோ எப்படின்னு செட் பண்ணீங்க? ஒரு புதுமுக ஹீரோ தானே.
புதுமுக ஹீரோ. அவர் ஏற்கனவே வந்து கொஞ்சம் ஷார்ட் ஃபிலிமு நிறைய இதெல்லாம் பண்ணியிருக்கார். என்ன அவரை வந்து நாங்கள்லாம் செக் பண்ணிவிட்டு எப்படின்னு சொல்லிட்டு பண்ணுவார்னு சொல்லிட்டு தான் பண்ணோம். பட் நல்லா எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தாரு, நல்லா அருமையாக பண்ணி கொடுத்தாரு. அதே மாதிரி அபிநயா ஸ்ரீ ஹீரோயின், அவங்கள வந்து யூடியூப் சேனல்ஸு, ஷார்ட் ஃபிலிம்ஸு எல்லாம் நிறைய ஆக்ட் பண்ணியிருக்காங்க. லோக்கல் சேனல்ஸு நிறைய ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன அவங்களெல்லாம் அவங்க பார்த்துட்டு தான் செலெக்ஷன் பண்ணி தான் அவங்கள உள்ளே போட்டோம்.
ஓகே, இதில் ஏதாவது மெசேஜ் இருக்கா? நான் பொலிட்டிக்கல் இது அரசியலுங்கிறதால ஏதாவது கருத்து சமூகத்துக்கு
அரசியலுக்கும் எனக்கும் வந்து ரொம்ப தூரம். அதாவது இந்த படத்தில் வந்து அரசியல்ன்றது ஒன்றுமே கிடையாது. பட் ஒன்றும் தெரியாத ஊர் உலகத்தை பற்றி தெரியாத ஒரு ஒரு நபர் வந்து திடீர்னு எம்ஏல ஜெயிச்சிட்டாரு. என் தெருவில், என்னோட தெருவில் இத்தனை தெருவு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாரு. நான் என்ன செய்யணும்னு சொல்லிட்டு கேட்பாரு. நான் ஏதோ வந்துட்டேன், அதாவது என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு கேட்பாரு. இதை இதை வச்சு தான் ஒரு காமெடி.
செந்தில் சார் எந்த அளவு உங்களுக்கு ஒத்துழைச்சார்? பெரிய நடிகர்
ஒத்துழைச்சார்னா பெரிய நடிகர், எனக்கு வந்து ஒரு பத்து வருஷம் ஃப்ரெண்டு. அவர் ஏஜ் என்னோட ஏஜ் தான் எங்கேயோ. பட் அதாவது அண்ணா எனக்கு இப்படி செஞ்சு கொடுங்க என்னும்போது கண்டிப்பாக லட்சுமணா நான் செஞ்சு தரேன், எல்லாருக்கும் நான் வந்து தொப்பி போட்டு தான் செய்வேன், உனக்கு நான் தொப்பி போடாம செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு எனக்கு முழுக்க முழுக்க அவரோட கெட்டப்லேயே இறங்கிட்டார். அவரோட சொந்த சுயரூபம் என்னன்றது எனக்கு இந்த படத்தில் வந்தாலும் ஒத்துழைப்பு கொடுத்தார்.
செந்தில் சாரை தவிர வேற யாராவது எக்ஸ்பீரியன்ஸ் ஆக்டர்ஸ் நடிச்சிருக்காங்களா? வேற
எக்ஸ்பீரியன்ஸ் ஆக்டர்ஸ் வந்து யாரும் இல்லை, அவர் தான். அதாவது உலகத்துக்கே தெரியக்கூடியது செந்தில் அவர் தான். மற்றபடி இவங்கெல்லாம் வந்து சின்ன சின்ன ரோல்லாம் நிறைய படம், ஷார்ட் ஃபிலிமு அண்டு நிறைய புதியவர்கள் இருக்காங்க.
எல்லாமே புதியவர்களா?
புதிய நடிகர்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கீங்களா?
ஆமாம், புது நடிகர் வாய்ப்பு கொடுக்கணும் இல்லையா? ஆமாம், எல்லாருக்கும் கொடுக்கணுன்றது நான் கொடுத்துருக்கேன்.
இல்லை ஜி, இவங்க என்னன்னா எல்லாமே யூடியூப்ல எக்ஸ்பீரியன்ஸ்.
யூடியூப்ல எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்க, அதனால வந்து சரி ரைட்டு பண்ணுவோம்னு சொல்லிட்டு தான் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ கூட சுந்தரமோட பண்ண பண்ணிட்டு இருக்கேன். அது கூட வந்து எல்லாமே புது புதுமுகம் தான். யூடியூப் ஷார்ட் ஃபிலிம் நிறைய பண்ணியிருக்காங்க. என்ன அது வந்து அதுவும் பட்ஜெட்டு மலேசியா சிங்கப்பூர்லாம் பண்ணியிருக்கேன். இப்போ அது வந்து இந்த படம் வெளியே வந்தோடனே அடுத்து அது ரெடி ஆகிடும். வேலை
அவங்களோட ஒர்க் பண்ணது எளிமையா இருந்துச்சா எப்படி? புது எல்லாமே புதுசு.
புதுசு, பட் அதனால வந்து ஒரு அதாவது எப்படி சொல்றதுன்னா சயின்ஸ் ஃபேஷன் டைப்பில் அது கொண்டு போயிட்டேன். அது அந்த படத்தை நல்லா அருமையாக கொண்டு வந்திருக்கேன்.
ரிலீஸ் எப்போ சார்?
வாங்கண்ணா வணக்கங்கண்ணா. இப்போ இது வந்து மார்ச் ஏப்ரல் லாஸ்ட்லாம் வந்து ரிலீஸ் ஆகிடும். அந்த அளவுக்கு எல்லாம் வேலை போயிட்டு இருக்கு. நல்லா நல்லா நம்ம நம்ம எதுவுமே பார்க்கணுன்றது கிடையாது. ப்ரொடியூஸ் ஆகப்பட்டதுன்னா என்னுடைய எதிர் அவங்க யாருமே எதிர்பார்க்கல. அவங்க பாட்டு அவங்க ஒர்க்கு போயிட்டு இருக்கு, நல்லபடியாக வேலை முடிஞ்சது. இது வந்து எனக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுத்ததெல்லாம் வந்து நம்ம உள்ள அசிஸ்டண்ட்டு எல்லாம் கேமராமேன்ஸ் எல்லாம் ஃபுல்லாக டேரக்டர் எல்லாம் வந்து ஒத்துழைப்பு கொடுத்தனால தான் இவ்வளோ சீக்கிரம் வர முடிஞ்சது. அதான் சொல்கிறேன்னா, இது வந்து நான் செஞ்ச புண்ணியங்கள் சில இதெல்லாம் வந்து இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து இப்போ நான் அது அனுபவிச்சுட்டு இருக்கேன். நல்லா எனக்கு ஒத்துழைப்பு கொடுத்து நல்ல வேலை அங்கே போயிட்டு இருக்கு. இந்த படத்தோட பட்ஜெட் வந்து இதுவரையில வந்து ஒரு கோடி எழுபத்தஞ்சு லட்சம் ஆயிருக்கு. எல்லாம் முடிஞ்சுது, டோட்டலாக முடிஞ்சுது. என்ன எப்படி ஒன்று ஒன்பது கிட்ட வந்துடும்.
எல்லாம் முடிஞ்சுது.
சார், மினிமம் தமிழ் சினிமாவில் வந்து ஒரு நாலு கோடி அஞ்சு கோடி இருந்தால் மட்டும்தான் ஒரு படம் பண்ண முடியுன்ற ஒரு டார்கெட்டில் இருக்காங்க எல்லாரும். ஸோ அந்த மாதிரி பேச்சு தான் அடிப்படுது.
ஆமாம்
எந்த Press meet போனாலும் அதான் சொல்கிறாங்க.
ஆமாம்.
நீங்கள் ஒன்றே முக்கால் கோடியில் ஒரு படம் எடுத்து நான் ரிலீஸ் பண்ணுற அளவுக்கு கொண்டு வந்துடுறேன். இது எந்த அளவுக்கு சார் கான்ஃபிடென்ட்டாக இருக்குது, இல்லை என்ன காரணம்? ஸோ ஏமாத்துறாங்களா மீடியாவில்?
இல்லை இல்லை, அப்படியெல்லாம் கிடையாது. அதாவது ஒரு ஒருத்தர் வந்தாங்கன்னா அவங்களுக்கு எந்த ஒரு குறை இல்லாமல் அனுப்புறது தான் என்னோட வழக்கம். என்ன அப்படி பார்க்க போனால் அது அது நம்ம அந்த அது அந்த கணக்கு நான் ஒன்றும் சேர்க்கல. பட் இந்த படம் வந்து செந்தில் சாருக்கு முதல் கொண்டு எல்லாமே இருக்கும் முதல் கொண்டு என்ன நான் ரெண்டு கேமரா தான் வச்சு எல்லாத்துக்கும் பண்ணியிருக்கேன். எல்லாம் சாதாரண இதெல்லாம் கிடையாது. சில வெளியூர்லாம் பண்ணியிருக்கேன், சென்னை சிட்டி உள்ளலாம் பண்ணியிருக்கேன், நான் ஊட்டியெல்லாம் கொண்டு போய் பண்ணியிருக்கேன். அப்போ பண்ணும்போது இந்த பட்ஜெட் எனக்கு வந்திருக்கு.
பட்ஜெட் இவ்வளோ கம்மியாக ஓப்பனாக சொல்கிறதால பிஸ்னஸ் அந்த இதெல்லாம்
நான் அதாவது உண்மை உண்மையான பட்ஜெட் நம்ம சொல்ல முடியும். இதில் வந்து இதில் பண்ண முடியாது. இதே போனப்போ சுந்தரம் சொல்லிட்டு ஒரு படம் பண்ணியிருக்கேன். அது இது வரையிலும் கிட்டத்தட்ட ரெண்டரை கோடி மேலே போயிருக்கு. என்ன அதை நம்ம சொல்ல முடியாதுல்ல, ஏன்னா அது ஃபாரின்லாம் போய் பண்ணியிருக்கோம். அது ஒரு சயின்ஸ் படம்ன்றதுனால கொஞ்சம் எல்லாம் வெளியே பண்ணியிருக்கேன். அது இதுதான்.
இன்னைக்கு பெரிய செலிபிரிட்டி ஆக்டர்ஸ்க்கெலாம் சம்பளம் கொடுக்குறதுனால பட்ஜெட் அதிகமாகுதா சார்?
ஆமாம், அதாவது இப்போ நல்லா ஃபேமஸான ஆக்டர்ஸ் வந்து அவங்க ஒரு பட்ஜெட் வாங்குறாங்க, அதுலேருந்து நான் வந்து பாதி அமௌண்ட்டு தான் தரேன்.
இல்லை
ஹீரோவெல்லாம் வந்து உண்மையாக சொல்ல போனால் அவரெல்லாம் வந்து நிறைய ஷார்ட் ஃபிலிம் நிறைய பண்ணியிருக்காங்க. இப்போ கூட வந்து ஒரு படம் வந்து அவர் புக்காக இருக்கார், காக்கா கழுகுன்னு சொல்லிட்டு ஒரு படம் லாஸ்ட் டைம் ஒரு லாஸ்ட் வீக் புக் இது பூஜை போட்டிருக்காங்க. அதில் வந்து நல்ல சம்பளம் தான் எதிர்ப்பா சொன்னாங்க எனக்கு. அது மாதிரிலாம் இருக்கும்போது நம்ம யாரும் எந்த குறையும் வைக்கல, எல்லாம் நல்லபடியாக தான் போயிட்டுருக்கு.
சரிங்க.
சார் இப்போ பட்ஜெட் இவ்வளோ, அதுக்கப்புறம் ப்ரொமோஷன் அந்த ஒரு பட்ஜெட் போகும்போது.
ஆமாம், அதெல்லாம் சேர்த்து எல்லாம் கிட்டத்தட்ட எப்படி பார்த்தாலும் வந்து ஒன் லேக் எயிட்டி தௌசண்ட் வந்துடும். அது ப்ரொமோஷன் வந்து இன்னும் அடுத்த இன்னும் நெக்ஸ்ட் வீக்கில் நான் வச்சுருக்கேன். இப்போ மிக்சிங்கெல்லாம் போயிட்டுருக்கு. இது முடிஞ்சாலும் அடுத்தது இது பண்ணி வேண்டியதுதான்.
நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. என் பேர் வந்து பாபுங்க. நான் வந்து ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி. எங்கள் அப்பா ஒரு சாதாரண டிரைவர் தான். என் சொந்த ஊர் பார்த்தீங்கன்னா காட்டாங்குளத்தூர். எனக்கு வந்து இந்த லூஸ் மோகன், நடிகர் வடிவேலு, செந்தில், கவுண்டமணி இவங்களுடைய காமெடியெல்லாம் பார்த்து நம்மளும் ஒரு சினிமாவில் ஜெயிக்க மாட்டோமான்னு சொல்லிட்டு எனக்கு பல நாள் கனவு. அப்புறம் நான் என்ன பண்ணேன், சீரியல்லாம் முயற்சி பண்ணேன், டிவி சீரியல்லாம். அப்படியே போயிட்டு இருக்கும்போது சின்ன சின்ன ரவுடி கேரக்டர்லாம் கொடுத்தாங்க. ஏன்னா நான் கொஞ்சம் முகம் கொஞ்சம் கருப்பாக இருக்கிறதுனால உன் வில்லத்தனமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு டிவி சீரியலில் வாய்ப்பு கொடுத்தாங்க. நான் அப்படியே போயிட்டு இருக்கும்போது எனக்கு சினிமா மோகம் அதிகமாச்சு. அப்போ நான் என்ன யோசித்தேன், சினிமாவில் நம்ம ஏன் காமெடி பண்ணக்கூடாது அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ஒரு நல்ல நண்பர் கிடைச்சார். அவர் மூலியமா இந்த படத்தில் வாங்கண்ணா வணக்கங்கண்ணா அப்படின்ற ஒரு செந்தில் சார் அதில் நல்ல ரோல் பண்ணியிருக்காரு. அவருக்கு நான் இந்த படத்தில் வந்து ஜோசியர் கேரக்டர் பண்ணியிருக்கேன். இந்த படத்தில் அவர் கூட ஒரு மேக்னிசம் பண்ணியிருக்கேன், ஃபேஸ் மேக்னிசம், அந்த காமெடி. இப்போ நான் அதை உங்களுக்கு பண்ணி காட்டுறேன் பாருங்க. ம் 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 ம்.
இப்படிலாம் அவர்கிட்ட நான் நடிச்சு செந்தில் சார் என்னை பாராட்டினார். டேய் நீ நல்லா வருவடா, உனக்கு நல்லா அதிர்ஷ்டம் இருக்கு, இந்த ஃபேஸை நல்லா காட்டு, நீ காமெடியில பெரிய லெவலில் ஜெயிப்படா நீ அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணார். இது எனக்கு ரொம்ப இன்ஃப்ளூயன்ஸாக இருந்தது. ஒரு பெரிய ஜாம்பவானு நம்மளை இம்ப்ரெஸ் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட பிளெஸிங் வாங்கிட்டு இந்த படத்துல முழுக்க முழுக்க நல்லா காமெடியாக நடிச்சிருக்கேன். அடுத்தது வரப்போற படம் மகாராஜா, நித்திலன் டைரக்டர், குரங்கு பொம்மை படம் பண்ண இயக்குனர் நித்திலன் டைரக்டர் வந்து எனக்கு ஒரு அந்த படத்துல மகாராஜா படத்துல விஜய் சேதுபதி ஹீரோவா இருந்தாரு.
சொல்லுங்க சார்.
அந்த படத்துல எனக்கு ஒரு சின்ன வாய்ப்பு கொடுத்தாரு. அதுலயே நான் ஒரு ரவுடி கேரக்டர் பண்ணியிருக்கேன். என்னால இப்ப ரவுடி கேரக்டர் உங்களுக்கு உங்ககிட்ட நான் நடிச்சு காட்ட முடியும்.
ஓகே ஓகே. மதியம் பன்னெண்டு மணிக்கு பன்னெண்டு மணிக்கு.
இப்ப அதை நடிச்சு காட்டுறேன் பாருங்க, ரவுடி கேரக்டர் எப்படி பண்றாங்க. டேய் கத்தி பேசாதா, அப்புறம் என் கத்தி தான் பேசும். இந்த நாகா கடிக்கிறது, இந்த தோலை நிமித்தி காட்டுற வேலையெல்லாம் என்கிட்ட வேணாம்.
காலையில் இருக்கேன் நான்.
நீ நான் சேவலா கொக்க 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 கொக்கரிக்கிற?
சரி சார், காலையில் மீட்டிங் தான் இருக்குது,
இதுதான்டா நான் உனக்கு கொடுக்குற கடைசி எச்சரிக்கை. பாத்தியா பாத்தியா பாபுடைய மாச பாத்தியாடா? இது வில்லனா நடிச்சு அந்த படத்துல ஒரு சின்ன ரவுடி கேரக்டர் பண்ணியிருக்கேன்.
சரி, ஓகே சார். இது சரி,
இப்போ வருங்காலத்துல நான் ஒரு பெரிய காமெடினா வருவேன்னு எதிர்பார்க்கிறேன்.
பேப்பர் எதுவும் இல்லை.
எல்லாம் உங்க கையில தான் இருக்கு. இதனுடைய அருள். எல்லோருக்கும் நன்றி, வணக்கம்.
சரி, ஓகே.
ஏதாவது கேட்குறீங்களா?
நல்லா இருக்கா சார்?
ஓகே,
பரவாயில்லையா?
ஓகே.
கேள்வி கேளுங்க.
இப்போ கேட்குறீங்கன்னா கேளுங்க.
கேட்கலாமா?
செந்தில் சார் செந்தில் சாரோட பண்ணது அனுபவம்.
ஆ
அவர் கூட நடிச்சது வந்து நான் எதிர்பார்க்கவே இல்லை. எனக்கு வந்து வேற கேரக்டர் தரேன்னு சொன்னாங்க. அப்புறம் செந்தில் சார் தான் ரெக்கமெண்ட் பண்ணார் இந்த படத்துல, இவனை ஜோசியரா போடுங்க அப்படின்னு. எனக்கு ஜோசியத்தை பத்தி ஒன்றும் தெரியாது, ஸ்கிரிப்ட்லயும் ஒன்றும் இல்லை. ஷூட்டிங் ஸ்பாட்ல செந்தில் சார் நிறைய எனக்கு எடுத்து எடுத்து கொடுத்தாரு டைலாக்லாம். இது எப்படி நடிக்கணும், டைமிங் எப்படியா டைமிங் எப்படி கீப் அப் பண்ணணும் அப்படின்லாம் எனக்கு சொல்லி சொல்லி கொடுத்தாரு. அதனால நான் நல்லா நடிச்சிருக்கேன்னு நான் சொல்றதை விட ஆடியன்ஸ் நீங்க தான் சொல்லணும்.
மெசேஜ்.
ஏன்னா படம் வந்து முழுக்க முழுக்க காமெடியா வந்திருக்கு. டப்பிங்லேயே பேசும்போது எனக்கே சிரிப்பு வந்துடுச்சு, நம்ம நடிச்சது இப்படியா இப்படிலாம் வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. செந்தில் சார் டப்பிங் பண்ணும்போதும் என்னை பார்த்தாரு, டேய் நீ நல்லா அதிர்ஷ்டக்காரன்டா, நீ என் கூட நடிச்சிருக்க, நீ நல்லா வருவடா ஃபியூச்சர்ல அப்படின்னு ப்ளஸ் பண்ணார்.
காமெடி நடிகர் நிறைய பேரை பார்த்து இம்ப்ரெஸ் ஆகி வந்தேன்னு சொன்னீங்க. ஸோ இவர் மாதிரி நம்ம இருக்கணும்னு சொல்லி ஏதாவது ஒரு ஐடியா இருக்கா சார்? இல்லை நீங்கள் தனிப்பட்ட
கண்டிப்பா சார், கண்டிப்பா. சந்திரபாபு சாரு, லூஸ் மோகன் சாரு, இவங்கள மாதிரிலாம் வரணும்னு எனக்கு ஒரு பெரிய கனவு சார்.
உங்களுடைய ரோ
இப்போ தமிழ் இப்போ தமிழ் சினிமாவில் பார்த்தீங்கன்னா காமெடிக்குன்னு ஒரு பெருசாக ஒரு ஒரு கேப் இருக்குன்னே சொல்லலாம். சந்தானம் சார் விட்டு போன ஒரு கேப்னு அப்படியே இருக்குன்னு சொல்லலாம். அதை நீங்கள் சரியான வாய்ப்பை பயன்படுத்திக்கிங்களா நீங்கள் வந்து?
கண்டிப்பா பயன்படுத்துவேன். ஆனா அவங்கள மாதிரி வருவோம்னா எனக்கு தெரியாது. என் ட்ராக் தனி ட்ராக், அவங்களாம் பெரிய ஜாம்பவான்கள். நம்ம இப்போ சின்னதா உள்ள நுழைஞ்சிருக்கோம். கூடிய சீக்கிரத்துல வரலாம். அதுவும் பிளெஸிங், இறைவனுடைய பிளெஸிங் தான். உங்களுடைய உங்களுடைய மீடியாக்களுடைய நண்பர்களுடைய ஒத்துழைப்பு இருந்ததுன்னா கண்டிப்பா நான் கண்டிப்பா ரீச் ஆவேன்.
ஒரு புதுமுக நடிகர் ஒரு சினி ஃபீல்டுக்குள்ள வந்து ஒரு ஒரு இடத்துக்கு வளர்ந்து வரணும்னா எவ்வளோ ஒரு கஷ்டம் இருக்குது சார்? அதை பற்றி சொல்ல முடியுமா?
அது பெரிய போராட்டம் சார். நான் வந்து இது எப்படி சொல்றதுன்னா, நிறைய வந்து ஆடிஷன்லாம் போய் கலந்துருக்கேன். ஆடிஷன் போயிட்டு ஃபோட்டோ கொடுப்பாங்க, ஆடிஷன் நடிச்சு காட்ட சொல்லுவாங்க. இதெல்லாம் நான் பண்ணிட்டு ஃபோன் நம்பரு வாட்ஸ்அப்பில் அனுப்புறது, இன்ஸ்டாகிராம் அனுப்புறது எல்லாம் நான் பண்ணிட்டேன். நிறைய முயற்சிகள் எடுத்துட்டேன். ஏதோ ஒரு சிலர் நல்ல இயக்குநர்கள் தான் எனக்கு இந்த சொன்னல உங்களுக்கு நித்திலன் சார்லாம், அவர்லாம் எனக்கு யாருன்னே தெரியாது. ஆனால் அவரை போய் பார்த்தேன், ஆடிஷன் கலந்துக்கிட்டேன், ஒரு விஷ் பண்ணேன், வணக்கம் சார், அந்த மாதிரி செங்கல்பட்டுலேருந்து வரேன், படத்துக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு. தம்பி ஷூட்டிங் போயிட்டு இருக்கு, நான் நல்ல ரோல் இருந்தால் உனக்கு சொல்கிறேன்னு சொன்னார். அதே மாதிரி அந்த படத்தில் ஒரு நல்ல வாய்ப்பு கொடுத்தார் நித்திலன் சார். அதே மாதிரி தான் அந்த வாங்கண்ணா வணக்கங்கண்ணா படத்துலையும் என்னுடைய நண்பர் லக்ஷ்மணன் சார் தான் ஒரு ப்ரொடியூசர் இந்த படத்தில். சுந்தர் மகாஸ்டி ஹீரோ நடிச்சிருக்காரு. அவரும் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சரி இது பாபு சாருக்கு வந்து இந்த படத்தில் நம்ம வந்து ஒரு நல்ல ரோல் தருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி தான் இந்த படத்தில் நல்ல வாய்ப்பு கொடுத்தாங்க.
ஓம் நம சிவாயம் வாழ்க வாழ்க. ஓம் நம சிவாயம் வாழ்க வாழ்க. ஓம் சச்சிதானந்தம் வாழ்க வாழ்க. ஓம் சச்சிதானந்தம் வாழ்க வாழ்க. ஓம் சத்குருநாதர் வாழ்க வாழ்க. ஓம் சத்குருநாதர் வாழ்க வாழ்க. பகவான் ஞானவள்ளல் திருவடிகளையே சரணம் சரணம். குருவாழ்க குருவே துணை. ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் எனது நெஞ்சம் நிறைந்த அருள்நெறி வணக்கம். என்னுடைய பெயர் விஜயன். விஜயன் என்ற பெயர் வந்து விஜய் ராமா நான் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் சினிமாவுக்காக மாற்றிட்டேன். என்னுடைய சொந்த ஊர் அரக்கோணத்துலேருந்து ஒரு முப்பது கிலோமீட்டரு, தப்பூர் கிராமம். நான் இப்போ வந்து இங்கே ஆவடியில் தான் இருக்கேன். நான் படித்தது பத்தாம் கிளாஸ் படிச்சிருக்கேன் சார். தொண்ணூற்றி அஞ்சில் வந்து நான் டென்த்து முடிச்சுட்டு அம்பத்தூருக்கு வந்துட்டேன். அம்பத்தூர் எஸ்டேட்டு வந்து வேலைக்கு வந்துட்டேன். அப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு இருக்கேன். அந்த கம்பெனி பக்கத்தில் வந்து கராத்தே கிளாஸ் வந்து நடந்துட்டுருக்கு. நான் போயிட்டு அவங்ககிட்ட கேட்குறேன், சார் நானும் கிளாஸில் கலந்துக்கலாமா அப்படின்ட்டு. வாங்க தம்பி, என்ன சின்ன வயசு வரைக்கும் வந்து கலந்துக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் அன்றைக்கி ஜாயின் பண்ணிக்கிட்டேன். மறுநாள் வந்து வர சொன்னாங்க, வந்து ஜாயின் பண்ணிட்டேன் கராத்தே கிளாஸில். அதுக்கப்புறம் நல்லா ஒரு ஓரளவு நல்ல ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷம் கராத்தே பயிற்சி போயிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு சின்ன வயசுலேருந்தே இந்த கோயிலில் வந்து பக்தி பாடல்லாம் பண்ணுவாங்க, ஊர்லலாம் பஜனை பண்ணுவாங்க இல்லைங்களா. அதெல்லாம் பண்ணும்போது அந்த பாடலை வந்து நான் வந்து மெட்டு எழுதி பாடலாக பாடுவேன். அந்த மாதிரி ஒரு சின்ன வயசுலேருந்தே அந்த மாதிரி ஒரு பழக்கம் இருந்தது. அதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய அப்பாவும் எங்கள் சித்தப்பாவும் அவங்க வந்து நாடக இந்த ட்ராமா கூத்து தெருக்கூத்தெல்லாம் பண்ணுவாங்க இல்லைங்களா, அதில் வந்து நடிக்கிறவங்க. அதனுடைய அடிப்படையில் தான் வந்து எனக்கு வந்து அந்த ஆர்வமே வந்தது. அதுக்கப்புறம் நான் வந்து அம்பத்தூரில் வேலை செஞ்சுட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் வந்து நான் ஓரளவு இந்த கராத்தே இதெல்லாம் ஓரளவு கற்றுக்கிட்டதுக்கப்புறம் இந்த வேலை எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே சோர்வு அடைஞ்சிச்சு. அது வந்து ஆசிட் ஒர்க் அதுன்றனால எலக்ட்ரோ பிளேட்டிங் ஒர்க் அது. அதுக்கப்புறம் ஈபியில் போயிட்டு சப்கான்ட்ராக்டில் அண்ணா நகரில் வந்து ஜாயின் பண்ணேன். அங்கே வந்து ஒரு நண்பர், அவர் பேர் வந்து ராஜா.
அவருடைய உறவினர் வந்து ஜெயராமன் அந்த அண்ணன் பேர். அவர் வந்து கிரேனில் ஒர்க் பண்ணுறாரு. அவர் மூலியமா எனக்கு வந்து ராஜ்கமல் ஃபிலிம்ஸில் வந்து ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது சார். அப்போ வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது அப்போ வந்து ஏரம் படம் ஷூட்டிங் போயிட்டுருக்கப்போ அப்போ போயிட்டு ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டாக ஜாயின் பண்ணிட்டேன். அதுலேருந்து ஒரு அந்த படம் ஒரு ஆறு மாதத்தில் முடிஞ்சுது. அதுக்கப்புறம் அங்கேருந்து வந்து ஏவிஎம்ல வந்து நிம்பஸ் டெலிவிஷனில் வந்து நீதினு ஒரு சீரியல் பண்ணிட்டுருக்காங்க. அதில் வந்து ராஜ்கமல் ஒர்க் பண்ண குமார் சார் தான் மேனேஜராக இருந்தார். அதில் ஜாயின் பண்ணேன். அங்கே வந்து கொஞ்ச நாள் வந்து அதில் அந்த ஏவிஎம்ல வந்து நிம்பஸ் டெலிவிஷனில் அந்த நீதி சீரியல் போகிற வரையும் அங்கே ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா எனக்கு வந்து அந்த நடிக்கிற ஆர்வமே வந்துட்டு இருக்கு. நான் அங்கே உள்ள ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறதுக்கு எனக்கு வந்து அது செட் ஆகலை. அதுக்கப்புறம் அதை விட்டு வெளில வந்துட்டேன். வெளியில் வந்த உடனே கொஞ்சம் கொஞ்சமாக அப்புறம் கம்பெனி ஆர்டிஸ்ட்டு, ஜூனியர் ஆர்டிஸ்ட் இந்த மாதிரிலாம் அப்படியே போக பார்த்தேன். அப்போ என்னாச்சுன்னா க சிட்டிசன் படம்லாம் அப்போ வந்து ஷூட்டிங் போயிட்டுருக்கு. அப்போ போயிட்டு நான் சுட்டி சிட்டிசன் படத்துக்கு ஆஃபீஸ்லாம் போயிட்டு ஃபோட்டோலாம் கொடுத்து ஓகே இப்போ நான் கம்பெனி ஆர்டிஸ்ட்டாக போனேன். நான் இப்போ கம்பெனி ஆர்டிஸ்ட்டாக போகும்போது ஏவி இதில் அத்திப்பட்டு, அந்த அத்திப்பட்டு சீனுக்கெல்லாம் பதினஞ்சு நாள் ஷூட் போயிருக்கேன் சார் அதில் சிட்டிசன் படத்துலலாம். அப்போ போகும்போது நல்லா எல்லாம் ஒரு அனுபவம் கிடச்சிது. அதில் வந்து டைலாக்கும் கொடுத்தாங்க. அந்த டைலாக் எல்லாம் வந்து கட் ஆயிடுச்சு. நல்லா சூப்பர் டைலாக்லாம் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து சாமுராய் படத்தில் அதில் ஒர்க் பண்ணியிருக்கேன். பெண்ணின் மனது தொட்டு.
இதெல்லாம் இப்ப சைடு ஆக்டரா நடிச்சிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் சார், அதெல்லாம் வந்து கம்பெனி ஆர்டிஸ்ட் அந்த மாதிரி போயிட்டுருக்கேன்.
சார், நீங்க இதுல படத்துல நடிச்சிருக்கீங்களா?
ஃபைட்டெல்லாம் எதுவும் பண்ணல, அதான் நடிக்க தான் அந்த கம்பெனி ஆர்டிஸ்டாக ஆக்டிங் பண்ணியிருக்கேன்.
இப்ப இதுல இந்த படத்துல என்ன ஒர்க் பண்ணிருக்கீங்க?
இதில் வந்து இல்லை, இதெல்லாம் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் நான் பழைய மாதிரியே வந்து இண்டஸ்ட்ரியில் போயிட்டேன்.
ஆ ஆ
அதுக்கப்புறம் ஒரு பதினெட்டு வருஷம் பெரிய ஒரு பிரேக்கு. அதுக்கப்புறம் வந்து நம்ம சிட்டிசன் படத்துலேருந்து வெளியே வந்துட்டேன் சார். வந்துட்டு அதுக்கப்புறம் அதில் வந்து சூப்பர் டைலாக் எல்லாம் கொடுத்தாங்க சார். அதில் வந்து அந்த டைலாக் நான் சொல்லாமா சார்?
சொல்லுங்க சொல்லுங்க.
அந்த அத்திப்பட்டு சீனில் அந்த எல்லாம் அந்த கலெக்டர் ஆஃபீஸ் வந்துட்டு எல்லாம் வெக்ஸ் ஆகி வெளியே போவாங்க, எல்லாம் அழுதுகிட்டே போவாங்க போட்டில். இப்போ ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய ஆதங்கத்தை சொல்லுவாங்க. அப்போ எனக்கு ஒரு டைலாக் கொடுத்தாங்க, ஏலே இந்த உப்பு தண்ணியில ஒரு முங்காச்சி போட்டு எந்திரிச்சேன்னு வச்சுக்க பக்காளி, உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால வரையும் சும்மா ஜொய்யின்னு புது ரத்தம் பாஞ்ச மாதிரி இருக்கும்ல, இந்த டைலாக் கொடுத்தாங்க சார் எனக்கு. அதெல்லாம் வந்து அதை மிஸ் ஆயிடுச்சு. அந்த மாதிரி அப்படியே இருந்து ஒரு பெரிய ஒரு பிரேக்கு, பொருளாதார பிரச்சனை, குடும்ப பிரச்சனை எல்லாம் ஊருக்கு போயிட்டேன். அதான் இண்டஸ்ட்ரி பக்கம் போயிட்டேன். மீண்டும் இந்த கொரோனாக்கு அப்புறம் வந்து தமிழண்டியில் பாடுறதுக்கு ஒரு அஞ்சு பாடல் பாடுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிது. அது மூலியமா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து திரும்ப பழைய மாதிரி சினிமாக்குள்ளே வந்துட்டு இருக்கேன். இப்போ வரும்போது தான் பார்த்தீங்கன்னா நம்ம இவர் ஷார்ட் நம்ம சந்தோஷ் ராம் சார் வந்து நான் ஃபர்ஸ்ட் ஒரு ஷார்ட் ஃபிலிம் நானே ஒன்று பண்ணேன் மொபைல் மேக்கிங்கில், தியாக தீபம்னு சொல்லிட்டு. அதில் நானே story, screen play, direction, acting நானே பண்ணேன். அதை வந்து சார்கிட்ட வந்து சந்தோஷ் ராம் கிட்ட தான் அவர் சார்கிட்ட கொடுத்து மியூசிக் பண்ணும்போது தான் நல்ல ஒரு நட்பம் வந்தார். அப்புறம் சார் நல்லா பண்ணுறீங்க, நான் ஒரு சப்ஜெக்ட் வந்து நம்ம பண்ண போகிறோம், நீங்கள் அதில் வந்து பண்ணுங்க சார், ஒரு மெயின் ரோல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த கதையில நாயகன் அவர் தான். அந்த கேரக்டர் வந்து ரொம்ப ஒரு ஒரு வெள்ளந்தியான கேரக்டர். அப்போ அது அந்த அந்த ஷார்ட் ஃபிலிம் பார்த்தீங்கன்னா மாறி மாறி ஒரு சின்ன ஒரு ஸ்டோரி, அதுக்குள்ள சாங் ஒன்று வரும் மாறி மாறி சொல்லிட்டு அதில் பண்ணியிருக்கேன். அது மூலியமா நமக்கு சந்தோஷ்ராம் சார் ரொம்ப ஃபிட் ஆனாரு. அதில் வந்து அது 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 எனக்கு வந்து என்னுடைய அடையாளமே பார்த்தீங்கன்னா அந்த மாறி மாறி தான். அந்த அப்போ அவர் மூலியமா தான் எனக்கு இந்த வாங்கண்ணா வணக்கண்ணா படத்துக்கு உண்டான ஒரு வழி கிடைச்சிது. சந்தோஷ்ராம் சார் தான் இன்னைக்கு இன்ட்ரோடியூஸ் பண்ணி இன்னைக்கு வாங்கண்ணா வணக்கண்ணா படத்துக்கு நான் வந்து இவ்வளோ தூரம் வந்திருக்கேன்னா இவர் தான் அதுக்கு அடித்தளம், சந்தோஷ்ராம் சார் தான். அதில் வந்து எனக்கு வந்து செந்தில் சாருக்கு வந்து மச்சானா எனக்கு அந்த கேரக்டர் கொடுத்துருக்காங்க. ஒரு ரொம்ப பெரிய, அதாவது ஒரு குடிகார மச்சான், நல்லா ஒரு அதாவது நல்லா ஒரு எஃபர்ட் போட்டு பண்ணியிருக்கேன், சூப்பராக பண்ணியிருக்கேன். அதில் அதில் எல்லாரும் வந்து என்னை வந்து நம்ம பாபண்ணா அவங்கெல்லாம் வந்து நல்லா ஃபுல் சப்போர்ட் பண்ணாங்க. ஏன்னா அந்த அளவு வந்து நம்ம ஒரு அதாவது ஒரு பெரிய ஒரு பெரிய கேப்புக்கு அப்புறம் திரும்ப வந்து சினிமாவுக்குள்ள வந்து எடுத்த உடனே நமக்கு இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு வாய்ப்பு கிடைச்சதுக்கு எல்லாம் வல்ல இறைவனுக்கு மிகப்பெரிய ஒரு நன்றி சொல்லிக்கிறேன் இந்த டைம்ல. ஏன்னா வந்து அதாவது பல வருடங்கள் எனக்கு வந்து ஓடி போயிட்டு திரும்ப ஓடி போயினா போராடி போராடி சலிச்சு போய் அந்த பக்கம் மீண்டும் இந்த இயற்கை வந்து என்னை திரும்ப வந்து சினிமாக்குள்ள கொண்டு வந்ததுக்குன்னா மிகப்பெரிய அது ஒரு பிரபஞ்சம் வந்து அதுக்கு ஒரு ஏதோ ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி அது ஒரு எடுத்துக்காட்டா இருக்கு. அதனுடைய முதல் அடித்தளம் வந்து இந்த வாங்கண்ணா வணக்கண்ணா, அது மிகப்பெரிய ஒரு. அதுல இல்லாம எனக்கு செந்தில் சார் வந்து அவர் காலால ரெண்டு மூணு உத வாங்குறேன் நான். அதான் இதுல ஒரு பெரிய ஹைலைட்டு எனக்கு எனக்கு கிடைச்ச ஒரு கிஃப்ட். அதான் ப்ரொடியூசர்லாம் உடனே கட்டி பிடிச்சிட்டாரு பாபாண்ணா, இவங்கெல்லாம் வந்து கட்டி பிடிச்சிட்டாங்க. ஏன்னா அவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட், அவ்வளோ பெரிய லெஜெண்ட் அவர், அவர் காலால் உதவாங்கன்னு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம் அது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதனால அது வந்து எனக்கு எந்த டைம்ல வந்து சொல்றதுக்கு மிகப்பெரிய ஒரு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த வாய்ப்பினை எல்லாரும் சேர்ந்து நம்ம ஊடக நண்பர்கள் எல்லாருக்காகவும் நான் வந்து ரொம்ப ரொம்ப நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். மென்மேலும் எங்களுடைய வளர்ச்சிக்கு நீங்கள் முழு ஒத்துழைப்பு கொடுத்த சப்போர்ட்டிவாக இருக்கணும்னு சொல்லிட்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.